கட்ட நண்படா ராகு நண்படா எல்லாம் மச்சான் குடும்ப ராசிலே கலகம் இருக்குது. என்ன கேட்கற கருட பாம்பு கழுத்தல கண்டம் தப்பி போனது, புத்திர கண்டம் தப்பி போனது. நல்லத சொல்றேன், உள்ளத செய்யறேன், என்ன கேட்கற? ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி வந்து மூதேவி இருக்குது, மூதேவி இருக்குது. ஜெய் ஜக்கம்மா மலையாள. சுவாமி நமஸ்காரம், நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம் பாவா. யார், என்ன சமாச்சாரம், எங்க இருந்து வர?
ஐயா சுவாமி, நாங்க குடுகுடுப்புக்காரர் சாமி, ஜோசி பாக்குறாரு.
குடுகுடுப்புக்கார ஜோசியம் பாக்குறீங்களா?
ஆமா சாமி, ஜோசி பாக்குறியா?
எப்படி கைரேகை பார்த்து சொல்றியா, பேர் ராசி பார்த்து சொல்றியா?
கைரேகை, கைரேகை பாக்குறேன்.
சைலன் சைலன், சமதியா இருக்குப்பா. என்னப்பா?
கைரேகை, கைரேகை பாக்குறது சாமி. நேர காலம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா பாக்குறியா?
யார், நானா?
ஆமா சுவாமி.
நான் சாஸ்திரமெல்லாம் பார்க்கறது இல்லைப்பா.
ஏன் சுவாமி அப்படி சொல்ற?
சாஸ்திரமெல்லாம் பொய், சாவரத்தே மெய்ன்ற லட்சியத்தோடு வாழ்ந்துங்கிறேன். எனக்கு சாஸ்திரமெல்லாம் பிடிக்காது.
சுவாமி, சாவது மைதான், யாரும் இல்லைன்னு சொல்லல. காலங்காத்தால வீட்டாண்ட வந்திருக்கிற உன் வயசு குட்டி நல்லா இருக்கணும், ஒரு அஞ்சோ பத்தோ தர்மம் பண்ணும்.
ஜெய், உன்னெல்லாம் நம்பி கை நீட்ட முடியாதடா.
ஓ, ஏன் சுவாமி அப்படி சொல்ற? சைலண்ட்.
உன்னெல்லாம் நம்பி கை நீட்டிட்டா போதும். ஆப்த குதிரைக்கு பைத்தியம் ஒரு கடவாளன்னு பிடிச்சி வச்சுக்க. எப்படியோ ஒன்று ஆரம்பத்தில் ஒரு நாலு வார்த்தை, இங்கே நிலம் வாங்குவேன், அங்கே கோட்டை கட்டுவேன், இங்கே உனக்கு மிலிட்டரியில் வேலை வருது, ஆ ஊனு நாலு வார்த்தை நல்லா மனசில் படுற மாதிரி சொல்லிட்டு, அப்புறம் ஒரு முக்கியமான தோஷம் ஒன்று அதை எழுதி கட்டணும், அதை எடு 2000 நான் எங்கடா போவேன்?
ஓஹோ, சரியான ஆளா இருக்கிறாரு சுவாமி.
இவன் எங்கேயோ ஏமாந்துக்கிறாரு.
காலங்காத்தால வீட்டாண்ட வந்துடுறோம், குழந்தை குட்டி நல்லா இருந்து ஒரு அஞ்சோ பத்தோ தர்மம் பண்ணு சுவாமி. அந்த மாதிரி சொல்லாத, நல்லதா நான் எடுத்துக்கோ, கட்டிக்கொண்ட விட்டுடு சுவாமி.
ஆனால் காலங்காலத்தில் வந்து தர்மம் பண்ணு தர்மம் பண்ணுன்றான். இவங்ககிட்ட சும்மா ஒரு 5 ரூபாய் கொடுக்கறத கை காட்டி தான் பார்ப்போம், என்னத்தான் சொல்கிறான்னு பாரு வா.
ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி மலையாள சூரியமேடு சுக்கரமேடு ராகு கேது அங்காரகன்.
சூரிய மேடு சுக்கர மேடு நாளைக்கு போகிறது சூனா மேடு எல்லாம் தெரியாக்குதா?
சுவாமி, உனக்கு நேரம் சரி கிடையாது சுவாமி, நேரம் சரி கிடையாது
ஓ பத்தியா போடுறான் பாரு போய் குண்டை. சரி, நல்லா சௌகரியமாக இருக்கிறேன், நல்லா மாடு கண்ணு, நல்லா பொட்டாட்டி புள்ளியோட, எனக்கு நான் நேரம் செடி கிடையாதுன்ற.
சுவாமி. சுவாமி, உனக்கு ஆயுள் கம்மியா இருக்குது சுவாமி, ஆயுள் கம்மியா இருக்குது.
ஆயில் கம்மியாக்குதான்.
ஆமா சுவாமி.
யார்றான் ராத்திரி கூட வரும்போது குந்தல் முட்டாண்டியே நின்று போச்சு வண்டி. மறுபடியும் போய் பெட்ரோல் பங்க்கில் 2 லிட்டர் ஆயில் வாங்கி ஊற்றா வேணும் தந்துக்கிறேன். ஆயில் கம்மியாகுதான்.
என்ன ஒரு சரியான ஆளா இருக்கிற அந்த வண்டிக்கு போற ஆயிரம் சொல்றேன் சுவாமி, உனக்கு ஆயுள் ரேகை கம்மியா இருக்குது.
அண்டாட்டி ஆயில் ரேகை கம்மியாகுதான். வாழ்நாள்
வாழ்நாள் ஆயுள் ரேகை கம்மியா இருக்குது சுவாமி.
அது எவ்வளோ கம்மியாக இருக்குது, அதை சேர்த்து கூட்டி கொடுப்பாங்களா?
அதை கூட்ட முடியாது சுவாமி, உனக்கு நேரம் சரி கிடையாது. நீ இல்லாத நேரம் பார்த்து ஒரு மங்கையான வீட்டுக்கு வந்திருக்கிற, உன் குடும்பத்தில் கண்ணி தீட்டு ஏற்பட்டு போயிருக்குது.
நான் இல்லாத நேரத்தில் ஒரு மங்கை வந்துக்கிறேன், அவளால் கண்ணி தீட்டு ஏற்பட்டு அப்படிலாம் ஒன்றும் தெரியலடா.
ஆமா சுவாமி. சுவாமி, பரவாயில்ல கோட்டில் ஒரு பொண்ணு ஒரு வீட்டாண்ட வந்திருக்குது, உன் குடும்பத்துல கண்ணி தீட்டு ஏற்பட்டு போயிருக்குது.
அது என்னடா அது?
சமாச்சாரம் உனக்கு தெரியுமா?
என்ன
உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குதா சுவாமி?
இருக்குது இருக்குது. வீட்டு வாசலில் ஒரு முருங்கை மரம் இருக்குது, நல்லா கப்பும் களிமா சட்டை சடியாக காயும் பூவுமா இருக்குது, ஒன்றும் குறை இல்லையே.
உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குது, முருங்கை மரத்துல கெவிலி பல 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 பலன்னு சொல்லுவோம்.
சொல்லுது சொல்லுது, அப்பப்போ பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்குது.
உன் வீட்டாண்ட ஒரு முருங்கை மரம் இருக்குது, எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வருதா சுவாமி?
இது என்னடா இது? பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க வீட்டில் எதனா காய் பதார்த்தம் இல்லைன்னா வந்து கேட்டு தாட்சணை மேலே ஒரு 4 கொத்து வச்சு போய் அவங்க வீட்டில் குழம்பு வைக்கிறது தான் கிராமத்தில் வாழ்க்கை. அதெல்லாம் என்ன
அங்கதான் சுவாமி தப்பு ஏற்பட்டு போய் இருக்குது.
முருங்கையில் போய் என்னடா தப்பு வருது?
அந்த எதிர் வீட்டுக்கார பொம்பளை முருங்கைக்கீரை உடைக்க வந்த அந்த பொம்பளை நீ உடச்சிருக்கிற,
என்னது?
எதிர் வீட்டுக்கார மண்டாடி நீ வச்சிருக்கிறியா?
படுபாவி படுபாவி, கூலி கொடுத்து சூனி வச்சுக்கணும் கரியா போச்சு. இவங்ககிட்ட கை நீட்டிக்கிட்டு நான் எங்கேயோ கண்டதும் காணார்த்தமா இருந்தது. எதிர் வீட்டுக்காரன் மொண்டாட்டி நான் வச்சுங்கிறது இப்போ வெட்ட வச்சுமா ஜனத்துங்கிட்ட சொல்லிவிட்டான் பாரு.
சுவாமி எதிர் வீட்டுக்கார மண்டாடி வச்சுங்கிறது நல்லா தெரியும் சுவாமி. மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்றா சுவாமி.
உங்க மலையாள பகவதிக்கு வேற வேலையே கிடையாதா? எவன் எவன் பொண்டாட்டி வச்சுக்கிறான்னு பார்த்துக்கினே இருக்கிறாளா?
ஒரு சமாச்சாரம் உங்களுக்கு தெரியுமா?
என்ன
அந்த எதிர் வீட்டுக்காரன் மண்டாடி வீட்டுக்கு நீ மலையனூர் கோயிலுக்கு நீ போனீங்க.
அமாவாசை நீ போய் தான் இட்டுன்னு வந்தேன்.
எதிர் வீட்டுக்காரன் மண்டாட்டி வீட்டுக்கு மலையனூர் கோயிலுக்கு போய் சேட் பண்ற பொம்பளைக்கு வழியில பூவெல்லாம் வாங்கி குடுத்தியா சுவாமி?
வழியில் பூ அதை ஒட்டுறதுக்கு ஸ்டிக்கர் போட்டு, அப்புறம் தலையில் போடுறதுக்கு பேண்டு, நிறைய ஆடல் பாடல் கம்பல் கவரிங் நகை எல்லாம் தான் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
அங்கதான் சாமி தப்பு ஏற்பட்டு போய் இருக்குது.
அங்கேயும் நான் தப்பு ஏற்பட்டுச்சு.
அந்த எதிர் வீட்டுக்காரன் மண்டாட்டி வீட்டுக்கு நீ சேட்பேட்டில் போய் மலையனூர் கோயிலுக்கு போகும்போது வழியில போட்டுருக்கிறோம், உன் வீட்டுக்காரன் பார்த்துருக்கிறோம், உன் காலடி மஞ்சத்து சூனி வச்சிருக்கிறோம், உன் காலடி மஞ்சத்து சூனி வச்சிருக்கிறோம் சுவாமி.
என்னதா எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறன்றதுனால அவன் எனக்கு சூனி வச்சுட்டானா?
சூனி வச்சிருக்கிறோம் சுவாமி, சூனி வச்சிருக்கிறோம்.
ஐயோ என்னடா வயிற்று கலக்குது ஜெய்.
ஒரு செம்பு தகடு ஒன்று எழுதி ஒரு சொப்பு ஒன்று தயார் செய்து அது ஒரு கோயில் தலை போட்டு முருங்கை மரத்துல வச்சிருக்கிறோம் சுவாமி.
யார் செய்த வேலை?
செய்து அது செய்துக்கிறது யார்? என் குருநாதர் அந்த மாதிரி வேலை செய்திருக்கிறாரு.
குருநாதர்னா எதிர் வீட்டுக்காரன் பேச்சு கேட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டுன்னு எனக்கு சூனி வச்சுட்டானா?
அவர் சாதாரண ஆளு கிடையாது. மலையாளம் போய் மந்திரம் கட்டுவர், அவரு அந்த மாதிரி வேலை செய்துட்டு கூட்டுக்கிறாரு.
ஐயோ எப்படிடா அவர்த்து இப்போ?
என்ன சுவாமி,
என்னடா ஒரு நாள் ஒரே நாள் ஆசைப்பட்டு ஈச பிடிக்கலான்னு கை வச்சு போவான், அது எப்படியோ ஒன்று தூக்கிக்கிச்சு. அது என்னடான்னா இப்போ சூனி வைக்கிற அளவுக்கு போச்சு. வா
உனக்கு செய்வினை இருக்குது சுவாமி, செய்வினை இருக்குது சுவாமி.
சரிங்க வா. எதிர் வீட்டுக்காரன் எனக்கு சூனி வச்சதாவே இருக்கட்டும்.
ஆமா சுவாமி,
இப்போ உங்க குருநாதருக்கு தெரிஞ்ச மந்திரம் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமே, நாங்களும் அவருக்கு வித்தகத்தால் தானே எங்களுக்கு தெரியும்.
ஓ, அந்த வேலை மந்திரம் பூரா உனக்கு தெரியும் அப்படின்னா அது நல்லதா போச்சு.
அவர் சமாசாரம் போறா எங்களுக்கு தெரியும்
இங்க வா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீ எவ்வளவு துட்டு கேட்டாலும் கொடுக்குற.
சுவாமி.
எனக்கு சூனி வச்சான் பாரு அந்த எதிர் வீட்டுக்காரன், அந்த என் மகன் வீட்டை விட்டே ஏது நடக்கூடாது, கை கால் வரக்கூடாது, வாய் பேசக்கூடாது, அந்த எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிக்கூடாது. வேய் மந்திரத்தை.
சரியான இருக்கிறாரு அவரு. அந்த பொம்பளை விட்டா கூட இவரு விட மாட்டார் போல் தெரியுது. சுவாமி, அதுக்கு சில பொருள் தேவைப்படுது.
ஓ, அது என்ன கேளு, வாங்கி கொடுத்துட்றேன்.
ஒரு 3 கண்டு தண்ணி கைப்படாத கொண்டு வரணும் சுவாமி.
அது எப்படா 3 கிணத்து தண்ணி கைப்படாத கொண்டாடுறத
ஒரு சொம்பு ஒண்ணு தயார் செய்து அதை கயிறு கட்டி 3 கட்டு தண்ணி கைப்படாத கொண்டு வரணும் சுவாமி.
சொல்லிட்டு இல்லை? 3 கிணறு என்ன, எதிர் வீட்டு காட்சிக்காக 5 கிணத்துல படிக்கட்டே இல்லைன்னா கூட பைப்பு பிடிச்சி இறங்கி ஏறிக்கணும் மூட்டின்னு வந்துடுறேன். வை மந்திரத்தை.
ஆஹா, ரொம்ப தீவிரமாக்குறாரு போல் தெரியுது ஆளு. சுவாமி, அது சொம்பு ஒண்ணு தேவைப்படுது.
சொம்புக்கா பஞ்சம் அந்த உள்ள கதுவார் சிலுவை சொம்பு எடுத்து வச்சு காய்ச்சி நிறுத்தி வேலை முடி.
அந்த சிறுவர் சொம்பு வாட்டப்படாத சுவாமி, ஒரு பித்தளை சொம்பு புது சொம்பு ஒண்ணு தேவைப்படுது.
பித்தளை சொம்பு தான் தேங்காய் நிற்குதா?
ஆமா சுவாமி, ஒரு வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது, புது வேஷ்டி ஒண்ணு.
புது வேஷ்டிய வேஷ்டி கடா பஞ்சம்.
ஆமா,
இப்போ கூட பொங்கலுக்கு கொடுத்துக்கிறாங்க சொசைட்டியில் புது வேஷ்டி. தமிழ்நாடு அரசுன்னு முத்திரை குத்தந்து பிரிக்காதே வச்சுங்கிறேன், கொடுக்குறேன் கட்டிக்கோ.
அந்த வேஷ்டி வாட்டப்படாது.
ஏடா
ஒரு ராமராஜ் வேஷ்டி ஒண்ணு தேவைப்படுது.
அதான் குடிகுடுப்புக்காரங்க கூட ராமராஜ் வேஷ்டி தான் கட்டுவீங்களா?
ஒரு பூங்குற பச்சை ஒண்ணு தேவைப்படுது.
அது நான் கூக்குற பட்சிய
ஒரு கருப்பு கோழி சாவல் 2 கிலோ ஆகிற மாதிரி
கருப்பு சேவல் 2 கிலோ ஆகிற மாதிரி ஒன்றும் ஒரு 150 குறையக்கூடாது அதில்.
ஒரு கருப்பு கோழி சாவல் ஒண்ணு தேவைப்படுது சுவாமி.
சரி, அந்த எதிர்வீட்டு காட்சியை தான் மேய்ஞ்சிங்குது. ஒரு 3 சேவல் அதில் ஒன்று அமைக்காந்துற வை மந்திரத்தை.
2001 ரூபாய் தட்சிணை.
2001 தானே, வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஆமா சுவாமி, ஒரு 5 கிலோ பச்சரிசி தேவைப்படுது.
ஏன் என்ன வீட்டில் விசேஷமா பிரியாணி போடணுமா?
அதுக்கு வேலை இருக்குது சுவாமி, அது கலசம் அதுவும்.
சரி, பச்சரிசி 5 கிலோ வாங்கி கொடுத்துறேன், வை மந்திரத்தை.
அந்த முருங்கை மரம் இருக்கக்கூடாது சுவாமி, முருங்கை மரம் இருக்கக்கூடாது.
ஆனால் போறாமக்கார பாவி முருங்கை மரத்தை வெட்டிவிட்டா எப்படிடா எந்த சாகல்றா அந்த எதிர் வீட்டு காட்சி என் வீட்டுக்கு வர மாதிரி போகிற மாதிரி இருப்பான்.
அந்த முருங்கை மரத்தை தான் உன் உடம்புக்கு தீம்பு வர போகுது, நீ அல்லல் போட்டு நிற்க போற தனி மரமா.
படுபாவி, நான் ஓடி ஆடி பாடுபட முடியாது, 10 ரூபாய் சம்பாதிக்க முடியாதுன்னு தான் அந்த அம்மாவை பிடிச்சி வச்சுங்கிறேன். ஏதோ ஒரு 2 கரவல் மாடு வாங்கி வச்சு மேய்ச்சின்னு பால் காத்து ஊற்றின்னு துட்டு போகிறா என்கிட்ட கொடுக்குறான் மகாராஜ். அதை தான் நான் வெள்ளைஞ்சாலியமாக துணி போட்டுக்கிட்டு நல்லா போயிட்டு போனால் வண்டி எடுத்துட்டு போய் பஜார் போய் ஒரு குவார்டர் சாப்பிட்டு வந்து ஜாலியாக இருக்கிறேன். முருங்கை மரத்தை வெட்டிவிட்டா அப்புறம் எப்படிடா இருந்தா எந்த சாகல்றா வருவான்?
நீ ஜாலியா இரு, வர்றான் உன்னை கும்பாபிஷேகம் பண்றதுக்கு அவன் புள்ள வர போறான்,
யார் இது? எதிர் வீட்டுக்காரன் போல அவன் மிலிட்டரியில் இருக்கிறானே,
அவனா வர போறான். லீவுல நீங்க என்ன தேதி ஆக போற தெரியாது.
அவன் வரமாட்டான். அவன் அந்த நாட்டிலே அவன் மேலே குண்டு போட்டு சொல்லிட்டேன்.
சுவாமி, முருங்கை மரம் இருக்கக்கூடாது, முருங்கை மரம் இருக்கக்கூடாது.
ஒட்ட மாட்டான் போனேன். ஜாய் படுபாவி, என்னடா முருங்கை மரத்தை தான் வேர்ல தான் வச்சுட்டுக்கிறான்ற. அங்கேயும் பார்த்தா அப்படித்தாங்க. இது 2 நாள்ல தயப்புறா
முருங்கை மரம் வேறு செய்வினை இருக்குது.
நீ சொல்றதையும் பார்த்தா அப்படித்தாங்க. இது 2 நாள்ல பார்த்தா முருங்கை மரம் ஒரு தய கிடையாது, பூ கிடையாது, எல்லாம் குப்புன்னு கொட்டி போச்சு, வெறும் கொம்பு தான் காஞ்சி நிற்குது. சரி, நாளைக்கே போய் முருங்கை மரத்தை வெட்டிட்டு வேறு பேர்த்துட்டு நல்லா மம்டி எடுத்து ஒரு 2 பாத்தி அகல நல்லா புழுதி சன்னமாக கொத்தி ஒரு பாத்தியில் சிறுக்கிறேன், ஒரு பாத்தியில் புதினா கொத்தமல்லி வச்சு விட்டுறேன். முருங்கரை இருந்தால் தானே என்னைக்கோ ஒரு நாளைக்கு வரா எதிர்விட்டு காட்சி.
ஆமா சுவாமி.
இந்த புதினா கொத்தமல்லி வச்சு விட்டா இந்த புதினா கொத்தமல்லி ஏற்று மாத்துக்கு அண்ணாடிக்கு வருவா பாரு, விடுற மாதிரி கிடையாது. போடா.
ஆஹா, சரியான இருக்கிறாரு சுவாமி. வந்த நேரம் சரி கிடையாது. ஆஹா, சரியான கிராக்கி வந்து இருக்குது. நல்ல போட்டு நான் பிடிச்சிருக்கிறேன். வா முன்னுக்கோ. உன் பேர் என்ன சொல்லு?
வள்ளி.
உனக்கு நேரம் சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது.
அது என்ன உண்மைதான்.
நீ கீழ இருந்து ஒரு கண்டை தப்பிச்சு இருக்கணுமே.
ஆமா.
உன் குடும்பத்துல ஒரு ஆள் செத்து இருக்கணுமே.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆளை பார்க்கும் போதே தெரிஞ்சு மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்ற, நீ சாப்பிடுறது சாப்பாடு கிடையாது, தூங்குறது தூக்கம் கிடையாது. ஒரு ராவுல ஒரு எண்ணம், பகல்ல ஒரு எண்ணம், நிம்மதியான தூக்கம் கிடையாது. தனி மரமா நிக்கிற அல்ல பட்டு பொம்மைக்காய் எங்க போய் சேரதும் யாரு ஒரு ஆள் இப்ப தனி மரமா நிக்கிற ஆளை பார்க்கும் போதே தெரியுது.
ஆமா ஆமா ஆமா. உன் பேர் என்ன?
என் பேர் தப்பப்பா.
எதுக்கு உனக்கு தப்பாப்பான்னு பேர் வச்சாங்க?
நாங்க சில நேரத்தை தப்பா பேசுவாங்க, நான் எந்த பேர் தப்பப்பா.
ஆமா, ஒரு நாளைக்கு எவ்வளவு உனக்கு வருமானம்?
ஒரு நாளைக்கு 200 வருது, ஒரு நாளைக்கு 300 வருது, ஒரு நாளைக்கு 500 வருது. இப்ப வந்து 10 நிமிஷம் வருமானம் கிடையாது.
நான் எதற்காக உன்னை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு வந்திருக்கிற?
நான் சொன்ன வேலையை நீ கச்சிதமா செஞ்சு முடிச்சா உனக்கு 10,000 ரூபாய் நான் தரேன்.
பெரிய வேலையா சின்ன வேலையா சொல்லு சொல்லு.
கிட்டவா காது கொடு. முன்னுக்கு வா, பின்னுக்கு போகாது.
இந்த வேலை எனக்கு வாட்டப்படாது, என் உயிருக்கு ஆபத்து.
எதுக்கு? நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத.
நீ இருப்பு நான் இருக்க மாட்டேன்.
ஏய், இந்த விஷயம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியணும், வெளி யாருக்குமே தெரியக்கூடாது, சரிதானா?
சரி போ.
செஞ்சு முடிச்சுட்டு காசு எங்க திரும்ப வந்து வாங்கிக்கிற?
எங்க வரணும்?
அங்க வா, அந்த கோயிலுக்கு வா.
ஓ ஜெய் ஜக்கம்மா.
யாரப்பா நீ?
எப்படி இருக்கிறாரு பாரு, ஆள் என்ன வாட்டமா இருக்கிறாரு பாரு. இந்த சுடுகாட்டை எண்ணிக்கிற பண்ற பாலி லிஸ்ட்ல எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறாரு பாரு. வா சுவாமி முன்னுக்கோ.
யாரப்பா?
சுவாமி நாங்க குடும்பக்காரர் சுவாமி, ஜோசி பாக்குறாரு. ஜோசி பாக்குறியா?
குடுகுடுப்புக்காரனா யாரு?
கைரேக கைரேக பாக்குறது எப்படி இருக்கு, நேர காலம் நல்லா இருக்கிறாரு பாக்குறியா?
ஓ, கைரேக பாக்குற ஆளு நீங்க தானா?
கைரேக பாக்குறியா சுவாமி?
அப்படின்னா என் கை பார்த்து சொல்லு பாக்கலாம்.
உன் பேர் என்ன சொல்லு?
சாமி, என் பேரு புளியாங்க.
என்ன கை ஒதுக்கு உனக்கு?
கை வேலை செஞ்சா கை உதவி தானே சாமி செய்யும்.
கை வேலை செய்ய நாங்க வாய் வேலை செய்வோம்.
அப்படியே அவரு சாமி.
உனக்கு நேரம் சரி கிடையாது, நேரம் சரி கிடையாது
ஐயோ
சுவாமி. உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குதா?
இருக்குதா?
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரை கட்டி இருக்கிறியா?
கட்டுக்கிற சாமி.
முதல்ல பொண்டாட்டிக்கு ரெண்டு புள்ள இருக்குதா?
இருக்குதா?
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ஒரு பொண்ணு இருக்குதா?
இருக்குதா?
குச்சி விட்டு போயில மச்சாச்சி கை பிடிச்சிட்டியா?
ஆ, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
மலையாள பகவதி கெக்கம்மா சொல்ற சுவாமி.
சரி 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 சாமி.
ஏரியில மீன் வர விட்டு விட்டு கங்கம்மா கோயில 5000 அபராதம் கட்டினேன்.
ஐயோ ஆமா சாமி, ஆமா.
என்ன சமாசாரம் பெருது?
புடி சாமி.
பணம் நிறைய சம்பாதிக்கிற பணம் நிக்க மாட்டேங்குது, கையில தொட்டில விட்டுடுறேன்.
ஓட்ட கையில நிக்க மாட்டேங்குது சாமி.
ஓட்ட கை நிக்க மாட்டேன் சுவாமி.
ஆமா சாமி.
உனக்கு ஏமா கூடவே இறங்குறான். உனக்கு
ஐயோ, எவன் உள்ள உக்காந்து டீ குடிச்சுங்கிறான் சாமி.
உனக்கு ரத்த வாங்கியிருக்கணுமே.
வாங்கி சாமி, ரத்த காலம் வாங்கி சாமி.
உனக்கு நேரம் சரி கிடையாது சுவாமி. அதுக்கு 11 ரூபாய் தட்சிணை வைக்கணும்.
11 ரூபாய் தானே, நான் ஜிபேல அனுப்பிச்சிடுறேனே.
11 ரூபாய் தட்சிணை வை, மந்திரம் போடுறேன் நான்.
11 ரூபாய் நான் ஜிபேல அனுப்பிச்சிடுறேன் சாமி.
மயில் இறங்குறது, மயில் இறங்குற மந்திரம் போட்டா உங்க புடிச்ச பேரை போல தெரியும். ஜெய் ஜக்கம்மா.
முதல்ல அதை பண்ணுங்க சாமி, நல்லா இருக்கும் சாமி. சாமி மயிலாறுகளை போடுங்க சாமி முதல்ல.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. மயில் இறங்கும் மந்திரம் போடும்போது கண்ணை திறந்து பார்த்தா மந்திரம் பலிக்காது.
சரி சாமி.
கண்ணை மூடு, குழந்தைகளுக்கு வேண்டிய ஜெய் ஜக்கம்மா.
பெரியாண்டவா மலையனூர் தாயே அங்காள பரமேஸ்வரி ஆதிபராசக்தியே.
மலையாள பகவதி மலைய மயில் இறங்கு, மயில் இறங்கு, மயில் இறங்கு, மயில் இறங்கு, மயில் இறங்கு பார்க்க கூட ஜெய் ஜக்கம்மா. மலையாள பகவதி. ஐயோ ஜெய்
ஐயோ
ஜெய் மயில் இறங்கு, கண்ணை திறந்து பார்க்க கூடாது சுவாமி. மயில் இறங்கு, கண்ணை திறந்து பார்த்தா மந்திரம் பலிக்காது சுவாமி. நீ எப்படி பார்த்த அப்படியே ஒரு கண்ணை திறக்காத,
சாமி கண்ணை திறக்கலாமா சாமி?
கண்ணை திறக்க கூடாது. மயில் இறங்க பார்த்தா மந்திரம் பலிக்காது.
சாமி கண்ணை திறக்கலாமா?
கண்ணை திறந்து பாரு, மிளகா பூசி பழக மாதிரி இருந்தா
கண்ணு டோரி கண்ணா போச்சு சாமி.
மயில் இறங்கு, மயில் இறங்கு, மயில்
சாமி மயில இருக்குன்னு சொல்றீங்களே, மயில இருக்கு அதமா தானே இருக்கணும். அதுதான் சுருக்கு சுருக்குன்னு சுருக்குது.
அது மயில் இறங்கு, ஆண் மயில் அப்படிதான் இருக்கும். அது ஆண் மயில் அப்படிதான் இருக்கும் சுவாமி.
ஆண் மயிலா பெண் மயிலா அதை விடுங்க சாமி. கோழி நாத்து வேற அடிக்குதே சாமி அதுல.
அது மயில் கூண்டு கொண்டு வந்தது.
ஓ குண்டு இருந்தது சாமிங்களா?
அது கூண்டு அப்படிதான் இருக்கும் சுவாமி.
சரி சாமி, எங்க அரண்மனைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்க, ஜோசி சொல்லுங்க, உங்களுக்கு வேண்டிய சம்மானம் நான் வாங்கி கொடுக்குறேன்.
என்ன விஷயமா வந்து? ஓ ஜெய் ஜக்கம்மா.
வாங்க புறப்படுங்க.